சிவா ஐலி சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவா கத்தி குத்துப்பட்டு ரத்தம் அதிகமாக போயிருதோ ஹாஸ்பிட்டலில் கொண்டு வந்து சேர்த்துறாங்க ஐலி. டாக்டர் ட்ரீட்மெண்ட்டுக்கு எடுத்துக்க மாட்டேங்கிறாங்க. இது போலீஸ் கேஸ் ஆகிடும்னு சொல்கிறாங்க. நானே போலீஸ் தான், நீங்கள் தாராளமாக பார்க்கலாம், தைரியமாக பாருங்கள் சார் அப்படின்னு சொல்லி ஐடி காட்டுறாங்க ஐலி. அதை பார்த்ததும் டாக்டர் அடுத்த நிமிஷமே சரி இவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்கான ஏற்பாடு செய்யுங்கிறாங்க. சிவாவுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. அப்போ ரத்தம் ரொம்ப லாஸ் ஆயிருக்கு. ஏபி நெகட்டிவ் குரூப் வேணும், நீங்கள் உடனே ஏற்பாடு பண்ணுங்கிறாங்க. அப்போ யாருமே கொடுக்க முன் வரலையே அப்படின்ட்டு ஐலி ரொம்பவே பதட்டத்தோடு இருக்கும்போது உதயகுமார் தனக்கு அந்த குரூப் தானே, சரி நான் கொடுத்து உதவுறேன் அப்படின்னு முன்னால் வந்திருக்காங்க. உதயகுமார் மூலமாக சிவாவுக்கு ரத்தம் டிரான்ஸ்ஃபர் ஆகுது. அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சிடுறாங்க. சிவாவும் கண் முழிக்கிறாரு. ஐலி அப்பாடா எப்படியோ சிவாவை காப்பாற்றியாச்சுங்கிற ஒரு நம்பிக்கையிலையும் தைரியமாகவும் இருக்காங்க. ஆனால் இதுக்கு காரணமானது கபிலன் தான்.
கபிலன்
கபிலன் அந்த இடத்துக்கு வந்துட்டு போனதுக்கான ஆதாரம் அவன் கையில் கட்டியிருந்த வாட்சை ஐலி கையில் கிடைச்சிருது. ஐலி ஓஹோ இது எல்லாத்துக்கும் காரணம் கபிலன் தானா? கபிலன் தான் இப்பேற்பட்ட ஒரு வேலையை பார்த்துருக்கான். சிவா மேலே இருக்கிற பொறாமையிலையும் கோவத்திலையும் இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்கான், இவனை சும்மா விடக்கூடாதுங்கிற கோவத்தில் இருக்காங்க ஐலி. உதயகுமார் ரத்தம் கொடுத்து முடிச்சதும் வெளியில வராங்க. அப்போ ஐலி பார்த்துட்டு ரொம்ப நன்றி, நீங்கள் தானாடாட்டியும் த சதையாடுங்கிறத நிரூபிச்சிட்டீங்க, உங்கள் பையனுக்கு நீங்கள் ரத்தம் கொடுத்துருக்கீங்கிறாங்க. அதை காதுலயே போட்டுக்காம சிவா பார்க்காமையே போறாரு உதயகுமார். பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்ட்டு போகிறாங்க. இருந்தாலும் அயலி தன் மாமனாருங்கிற ஒரு மதிப்போட மரியாதையோடவும் நடந்துக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா கபிலனை சும்மா விடக்கூடாதுங்கிற கோவத்தில் தான் இருக்காங்க. அப்போ சிவாவுக்கு நல்லபடியாக ட்ரீட்மெண்ட் முடிஞ்சதும் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வராங்க. அப்போ இங்கே கேஷுவலாக அப்படியே கபிலன் ஒன்றுமே தெரியாத மாதிரி கேம் விளையாடிட்டு இருக்காரு. அப்போ சிவாவை பார்த்துட்டு என்னது வயிற்றுல எல்லாம் கட்டு போட்டுட்டு வந்திருக்கீங்க, என்ன விஷயம்னு கேட்குறாங்க. ஏன் என்ன நடந்ததுங்கிறது உனக்கு தெரியாதான்னு கேட்குறாங்க அயலி. தெரியாம தானே கேட்குறேன், என்ன நடந்தது? எங்கேயாவது போய் முட்டி மோதி இருப்பான், அவங்க சும்மா விடுவாங்களா? அதான் குத்தி கிழிச்சிட்டாங்க போல இருக்குதுன்னு கபிலன் திமிரா பேசுகிறாங்க. இதை பார் கபிலா, இதுக்கு காரணமே நீதான்ங்கிறது எனக்கு நல்லா தெரியும். இன்னொரு தடவை இந்த மாதிரி ஏதாவது அசம்பாவிதம் பண்ணுன அப்புறம் அட்ரஸ் இல்லாமல் பண்ணிடுவேங்கிறாங்க அயலி. என்ன என்ன பண்ணுவே நீ? என் வழியில் நீங்கள் குறுக்கிடாமல் இருக்க வரைக்கும் உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா இந்த மாதிரி ஆபத்துகளை அடிக்கடி நீங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்குங்கிறாங்க கபிலன். இந்த தடவை ஏதோ அவனோட அதிர்ஷ்டவசம் உயிரோடு தப்பி வந்துட்டான், அடுத்த தடவை இந்த மாதிரி ஏதாவது குறுக்க பாஞ்சா உயிர் இருக்காதுங்கிறாங்க கபிலன். இதை கேட்டதும் அயலுக்கு சரியான கோவம் வந்துடுது. அப்படியே கபிலனோட கழுத்தை பிடிச்சு நெரிக்க போறாங்க. ஏ விடு விடு விடுன்னு கபிலன் சத்தம் போடுறதை கேட்டு அங்கிருந்து எல்லாருமே ஓடி வந்துடுறாங்க. இப்போ நான் விட்டுட்டேன்னு மட்டும் நினைச்சிடாத, இன்னொரு முறை இந்த மாதிரி ஏதாவது என் புருஷனுக்கு நடந்தது அதுக்கு நான் நீ தான் காரணங்கிறது எனக்கு நல்லா தெரியும். நான் தாட்சணியம் பார்த்துட்டு இருக்க மாட்டேன், உன் உயிரை எடுக்கிறதுக்கும் நான் தயங்க மாட்டேன்னு சொல்றாங்க அயலி. இதை கேட்டு சிவா அப்படியே சந்தோஷத்துல மிதக்கிறாரு. ஆஹா அயலி என்னை புருஷன்னு சொல்லியிருக்கா அப்படின்னா அவ மனசுல என்னை புருஷனா அவ ஏத்துக்கிட்டா அப்படிங்கிற ஒரு சந்தோஷத்துல இருக்காங்க சிவா. ரித்திகா அயலிய அதட்டிக்கிட்டு வராங்க. ஏ அயலி முதல்ல என் புருஷங்காலத்துல இருந்து கையெடுங்கிறாங்க. அயலி திரும்பி பார்த்துட்டு போனா போகுது என் தங்கச்சிக்காக விடுறேன் அப்படின்னு சொல்லி கையெடுக்கிறாங்க. அங்க இந்திராணி வந்து என்ன நடந்தது, எதுக்கு இப்படி சண்டை போட்டுட்டு இருக்கிறீங்கன்னு கேக்குறாங்க. ஆமா இன்னைக்கு சிவாவுக்கு நடந்ததுக்கு காரணமே இதோ இங்க நிக்கிறானே இந்த கபிலன் தான்ங்கிறாங்க அயலி. செல்வநாயகி கோபத்துல அயலி கிட்ட பாஞ்சுக்கிட்டு வராங்க. என்னடி நினைச்சிட்டு இருக்க, என் பையன் பேர்ல பழி போடுற, அவன் எங்கேயோ போய் அடிபட்டு வந்தா அதுக்கு என் பையன் தான் காரணமா அப்படின்னு சொல்லவும் அப்போ ரித்திகாவும் ஆமா என் புருஷன் மேலே எதுக்காக நீ பழி போட்டுட்டு இருக்க, அவனுக்கு ஏதாவது ஒன்று நடந்தா அதுக்கு இவர் தான் காரணமா, என்ன முட்டாள்தனமா பேசிட்டு இருக்கேன்னு ரித்திகா பேசுறாங்க. சிவாவுக்கு இன்னைக்கு நடந்ததுக்கு காரணமே இந்த கபிலன் தான் அப்படின்னு உறுதியா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அயலே. பாத்தீங்களா, எங்கேயோ எப்போயோ அடிபட்டு வந்ததுக்கு இதுக்கு நான் தான் காரணம்னு என்னை எப்படி ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க பாருங்க. என் பேர்ல பழியை தூக்கி போறதுக்கு இவங்களுக்கு தான் சக்கரை கட்டி மாதிரி இருக்குமே, அதுதான் இப்படி பேசிட்டு இருக்காங்க. நம்ம இவங்களை வெளியில போன்னு சொல்றது தான் காரணமா வச்சுக்கிட்டு இப்ப என் பேர்ல பழியை தூக்கி போடுறாங்க, வேறொரு காரணம் இல்லை அப்படின்னு சொல்லி கபிலன் பேச்சை மாத்தவும் மறைக்கவும் பாக்குறாங்க. அங்க இந்திராணி வந்து அமைதியா நிக்கிறத பார்த்துட்டு ரித்திகா இந்திராணியை தூண்டி விடுறாங்க. என்ன அண்ணி நீங்க பாட்டுக்கு பார்த்துட்டு பேசாம இருக்கீங்க, சிவாவுக்கு நடந்ததுக்கு காரணம் உங்க தம்பி கபிலன் தானே சொல்லிக்கிட்டு இருக்கா இந்த அயலி. ஆனா நீங்க அமைதியாவே இருக்கீங்களே, இப்ப ஏற்பட்ட ஒரு பழியை தூக்கி போட்டுட்டு இருக்காளே, நீங்க பேசாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்? இப்பவும் நீங்க அயலி சிவாவுக்கு பக்கம் தான் பேசிட்டு இருப்பீங்களா? கபிலன் பேர்ல பழியை தூக்கி போட்டுட்டு இருக்காங்க, அதையும் நீங்க பாத்துக்கிட்டு அமைதியா இருக்கீங்க, அப்ப நீங்க ஏத்துக்கிட்ட மாதிரியெல்லாம் இருக்கு, கபிலன் தப்பு பண்ண மாதிரி நீங்க நினைக்கிறீங்க அப்படிதானே அப்படின்னு ரித்திகா இந்திராணியை கேள்வி கேட்கும்போது இந்திராணி சொல்றாங்க, இதை பார் ரித்திகா, நான் இதுல தலையிட்ட அதுக்கு காரணம் சிவா பாதிக்கப்பட்டிருக்கான், அதை யார் காரணங்கிறது நம்ம முக்கியமா கண்டுபிடிச்சாகணும், அதுக்கு நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாங்கிறாங்க இந்திராணி. உதய பெருமாளும் இந்திராணி பக்கம் சொல்றாங்க, ஆமா இந்திராணி நீ சொல்றதும் சரிதான், சிவாவை யார் குத்துனாங்கன்னு நம்ம போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்தா தெரிஞ்சிட போது அவங்க கண்டுபிடிச்சிருவாங்கங்கிறாங்க. இதை கேட்டதும் கபிலன் பதறி போயிடுறாரு. ஐயோ போலீஸ் வரைக்குமெல்லாம் போயிட்டா நம்மெல்லாம் வசமா மாட்டிக்குவோம், எப்படியாவது இந்த பேச்சை மாத்தி விட்டுறணும்னு நினைச்ச கபிலன் அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் கபிலா, நீ வேண்டான்னு சொன்னாலும் நாங்க விட போறதா இல்ல, போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாங்கிறாங்க அயலி. ஆமாமா நீங்க சொல்றதும் சரிதான், போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம், நாங்க ஒன்றும் பயப்பட தேவையில்லை, கபிலன் இப்படி ஒரு காரியத்தை பண்ணிருக்கவே மாட்டாரு, நாங்க எதுக்காகவும் பயப்பட போறதில்லை, தாராளமா கம்ப்ளைண்ட் கொடுக்கலாங்கிறாங்க ரித்திகா. ரித்திகா சொல்றதை கேட்டுட்டு கபிலன் ஒரு நிமிஷம் உணர்ச்சி வசப்படுறாரு. அடிப்பாவி என்னையே வசமா மாட்டி விட்டுருவா போல இருக்கே, செஞ்சதே நான் தானே, இவளுக்கு இது தெரியாம நம்மளை மாட்டி விடுறக்கே இப்போ ஒரு அவங்க பக்கம் பேசிட்டு இருக்காளே அப்படிங்கிற மாதிரி ரித்திகா கிட்ட ஏதாவது ஒன்று சமாளிச்சாகணுமே அப்படின்னு நினைச்ச கபிலன், இதை பாரு ரித்திகா, தேவையில்லாம இதுல மூக்க நுழைக்காத, இப்ப என்ன என் பேர்ல சும்மா வாய்ப்பாத்தில் தானே பழி சொல்றாங்க, சொன்னா சொல்லிட்டு போயிட்டு விடு, என்ன நடந்தாலும் எனக்கு ஓகே தாங்கிறாங்க கபிலன். இல்லைங்க இப்படியே விடக்கூடாது, இப்ப பாருங்களேன் இந்திராணி அண்ணி கூட அமைதியா தானே இருக்காங்க, கபிலன் செய்யாத தப்புக்கு இப்படி சிவாவும் அயலையும் இவங்க பேர்ல பழியை தூக்கி போடுறாங்க, ஆனா இவங்க பாரு எதுவும் பேசாம இருக்கிறத பார்த்தா அப்ப நீங்க செஞ்ச மாதிரி தானே அவங்க ஒத்துக்கிட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு ரித்திகா இந்திராணி கிட்ட கேள்வி கேட்கறாங்க. இந்திராணி யோசிச்சு பார்த்துட்டு, சரி அயலி, கபிலன் தான் இப்படி ஒரு தப்பு பண்றான்னு நீ எப்படி அப்படி சொல்லலாம், ஏதாவது உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா? ஆதாரம் இல்லாம இப்படி வீட்டுல இருக்கிறவங்க வேலையை இப்படி ஒரு பழியை சுமத்தலாமா? நீ பேசுனது தப்பு, முதல்ல கபிலன் கிட்ட மன்னிப்பு கேளுங்கிறாங்க இந்திராணி. இந்திராணி ரித்திகா சொன்னதை கேட்டு என்ன போய் மன்னிப்பு கேட்க சொல்றாங்களே நினைச்ச அயலி சொல்றாங்க, இதை பாருங்க அண்ணி, யார் என்ன சொன்னாலும் சரி, நான் ஒன்றும் கபிலன் கிட்ட மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது, இந்த தப்பு செஞ்சதை அவன் தான், அவன்கிட்ட நான் மன்னிப்பு கேட்க மாட்டேங்கிறாங்க அயலி. பாத்தீங்களா நீ நீங்க சொல்லிக்கூட அவ எவ்வளவு திமிரா பேசுறா பாத்தீங்களாங்கிறாங்க ரித்திகா. இதோட நான் விட போறது இல்லை, அவ ஒண்ணு என் புருஷன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இல்லையா நான் அவ புருஷனா ஓங்கி அறைவேன், அப்ப அவளுக்கு அந்த வலியும் வேதனையும் என்னன்னு புரியுமல்ல அப்படின்னு சொல்லி ரித்திகா சிவாவாடிக்கு போறாங்க. அயலிக்கு கோவம் வந்ததும் ரித்திகாவோட கையை முறுக்குறாங்க. இதை பாரு, நீ என்ன நடக்குதுன்னு கூட கொஞ்சம் கூட யோசிக்கவும் மாட்டியா, புரிஞ்சுக்கவும் மாட்டியா, நீ ஏன் இப்படியெல்லாம் நடந்துட்டு இருக்க, கபிலனுக்காக நீ சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தப்பை பண்ணாத, கொஞ்சமாச்சும் யோசிங்கிறாங்க அயலி.
ஓஹோ அப்படியா, நான் யோசிக்கணுமா, யோசிக்கிறேன் இப்போ பாரு அப்படின்னு சொல்லி ரித்திகா படபடன்னு அங்கேருந்து மாடிக்கு போகிறாங்க. போனதுமே அங்கே அயலி சிவாவோட பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்து தூக்கி விசிறி அடிக்கிறாங்க.
நீங்க
ரெண்டு பேரும் எப்போ இந்த வீட்டுக்குள்ளே வர ஆரம்பிச்சிங்களோ அப்போ இருந்தே பிரச்சனை தான். இந்த பிரச்சனைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் வீட்டை விட்டு வெளியே போகணும், இப்போவே போங்க. இதோ திங்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன், இதுக்கப்புறமும் உங்களுக்கு இந்த வீட்டில் இடம் கிடையாது, போங்க. மறுபடியும் யாரும் உங்களுக்காக சப்போர்ட் பண்ணவும் மாட்டாங்க, சப்போர்ட் பண்ணவும் கூடாது. இது நான் சொல்கிறத எல்லாரும் கேட்டுதான் ஆகணுங்கிறாங்க ரித்திகா. அப்போ இந்திராணி என்ன செய்யணும்னு தெரியாமல் அயலியை பார்க்குறாங்க. அயலி உங்ககிட்ட ஒரு நிமிஷம் பேசணும் அப்படின்னு சொல்லி இந்திராணியை தனியாக கூட்டிகிட்டு போகிறாங்க. எல்லாரும் இருக்கும்போது எனக்கு எதுக்கு தனியாக கூட்டிகிட்டு வந்த, என்கிட்ட பேசி என் மனசை மாற்ற பார்க்கலான்னு நினைக்கிறியாங்கிறாங்க இந்திராணி. நான் ஒன்றும் உங்கள் மனசை மாற்றவெல்லாம் பார்க்கல, அங்கே நடந்தது என்னங்கிறத உங்ககிட்ட உண்மையை புரிய வைக்கிறதுக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு வந்தேன். அங்கே சிவாவை கபிலன் தான் குத்திருக்கான், இதை பார்த்தீங்களா, ஆதாரம் அடையாளம் அப்படின்னு சொல்லி கை வாட்சை எடுத்து காட்டுறாங்க அயலி. அதை பார்த்ததும் இந்திராணிக்கு ஒரு நிமிஷம் தூக்கி வாரி போடுது. இந்த வாட்சை நான் கபிலனுக்கு கொடுத்ததாச்சே.
ஆமா.
இது நீங்கள் கொடுத்த வாட்சு தான், இது மட்டும் ஆதாரம் பத்தாதுன்னு தான் நான் அங்கேயே இருந்த சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமாக எல்லாமே கவர் பண்ணிக்கிட்டு வந்திருக்கேன், இதை பார்க்குறீங்களா அப்படின்னு சொல்லி கையில் வச்சிருந்த செல்ஃபோனை எடுத்து காட்டுறாங்க அயலி. அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் கபிலனோட கார் போயிட்டு இருக்குது. சிவா முன்னாடி பைக்கில் போகிறாங்க, பின்னாடி போகிற கார் கபிலனோடதுன்னு நல்லா தெரியுது. கபிலன் சிவாவுக்கு முன்னாடி போய் காரை நிறுத்தியிருக்கான். கபிலன் இறங்குறது மட்டும்தான் தெரியுது, அதுக்கப்புறம் எதுவுமே தெரியலையேங்கிறாங்க இந்திராணி. உங்க தம்பி இதுக்கு காரணம்னு தெரிஞ்சிருந்தும் உங்க தம்பியை காட்டி கொடுக்காம காப்பாற்றணும்னு மறைக்கிறீங்கல்லன்னு கேட்குறாங்க அயலி. இதை பாரு அயலி, நான் ஒன்றும் மறைக்கணுங்கிறக்காக சொல்ல வரல. இந்த வாட்சும் கபிலன் அந்த இடத்துல இருந்ததையும் வச்சு கபிலன் தான் சிவாவை இப்படி குத்திருப்பான்னு நீ எப்படி சொல்ற, இதை எப்படி நீ சொல்றத நான் நம்புறதுன்னு கேட்குறாங்க இந்திராணி.
சரி.
நான் சொல்றதை நீங்க நம்பல, ஆனா நீங்க போய் கபிலன் கிட்ட இந்த வாட்ச் எங்கேன்னு மட்டும் கேளுங்க. அடுத்தது இந்த மாதிரி நீ இன்னொரு முறை செஞ்ச சிசிடிவி ஃபுட்டேஜ் மூலமா நான் எல்லாமே பார்த்துட்டேன்னு சொல்லி பாருங்க, அவனோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாங்கிறாங்க அயலி. அதை கேட்டதும் இந்திராணிக்கு அது சரின்னு படுது. ஆமா அயலி, நீ சொல்ற மாதிரி நான் போய் கேட்குறேன், உன்னோட சந்தேகத்தையும் தீர்த்து வைக்கிறேன், என் தம்பி நல்லவன்னு நான் நிரூபிக்கிறேங்கிறாங்க. சரி நீங்க சொல்ற மாதிரியே போய் கபிலன் கிட்ட பேசி பாருங்க, அவனோட ரியாக்ஷன் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா நீங்க என்கிட்ட பேசுங்கிறாங்க அயலி. அதுவும் சரின்னு தோணுது இந்திராணிக்கு. இந்திராணி போனதும் கபிலன் கிட்ட கேட்குறாங்க, டே கபிலா முதல்ல வாட்ச் எங்கடான்னு கேட்குறாங்க. ரித்திகாவும் கபிலனும் தெரு தெருன்னு முழிக்கிறாங்க. ஐயோ வாட்சு வாட்ச் ரூம்ல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. பொய் சொல்லாதடா, உண்மையை சொல்லு அப்படின்னு கேட்கவும் அப்ப கபிலன் அக்கா அது வந்து அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டு இருக்காங்க. ரித்திகா அயலியை முறைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இந்திராணியை வந்து திட்டுறாங்க. என்ன நீ அவ ரூமுக்குள்ள கூட்டிட்டு போய் அப்படி கேளு இப்படி கேளுன்னு சொன்னாலா, அவ சொன்னதை கேட்டுட்டு நீங்களும் வந்து உங்க தம்பியே நீங்க சந்தேகப்படுறீங்களாங்கிறாங்க. இதை பார் ரித்திகா, இந்த விஷயத்துல நீ தலையிடாத, ஒழுங்கு மரியாதையா நீ அயலி சிவாவோட பேக்கை கொண்டு போய் ரூம்ல வையுங்கிறாங்க. வைக்க முடியலைன்னா என்ன செய்வீங்கிறாங்க. இப்ப வைக்க போறியா இல்லையா? டேய் கபிலா என்னடா நினைச்சிட்டு இருக்க, உன்னோட வாட்ச் எங்க, நான் கேட்டதுக்கு பதில் சொல். எல்லா சிசிடிவி கேமரா மூலமா ஃபுட்டேஜ் எடுத்துட்டு வந்து அயலி என்கிட்ட நேரடியா காட்டிட்டா அப்படின்னு சொன்னதுமே கபிலனோட முகம் மாறுது. அப்ப ரித்திகாவை முறைக்கிறாங்க கபிலன். இதை பார் ரித்திகா, தேவையில்லாம பிரச்சனை பண்ணிட்டு இருக்காத, ஒழுங்கு மரியாதையா அயலி சிவாவோட பேக்கெல்லாம் கொண்டு போய் உள்ள வைங்கிறாங்க. கபிலனே இப்படி பேசுறத கேட்டு ரித்திகாவே ஒரு நிமிஷம் ஆடி போயிடுறாங்க. என்னாச்சு இவருக்கு? சிவாவையும் அயலியும் வெளியில அனுப்பணும்னு குறியா இருக்கிறவர் இப்போ அவங்க ரெண்டு பேர்த்தோட பேக்கையும் கொண்டு போய் ரூம்ல வைக்க சொல்லி அதுவும் என்னையே அதிகாரம் பண்றாரா?
ச்சே, நான் செய்ய மாட்டேன், தேவைன்னா அவங்களே கொண்டு போய் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு ரித்திகா திமிரா போய்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அயலி சரி பரவாயில்ல விடுங்க, ரித்திகா எப்போ புரிஞ்சுக்கோலோ அப்போ புரிஞ்சுக்கிட்டோம், ஆனா இதுக்கு காரணம் நிற்கிறானே கபிலன் தான் அப்படின்னு சொல்லி கபிலனை முறைக்கிறாங்க அயலி.
நீ இந்த
எல்லாரும் போனதுக்கு அப்புறம் கபிலன் கிட்ட போய் அயலி சொல்றாங்க, இதுக்கு காரணம் நீதான்ங்கிறது எனக்கு தெரியும், சீக்கிரமா உன்னோட வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்தாம நான் விட மாட்டேங்கிறாங்க.
கூடிய
அதுக்கு கபிலன் சொல்றாங்க, இந்த தடவை வேணா அவன் தப்பிச்சிருக்கலாம், அடுத்த முறை நான் விட போறதில்லை, என் வீட்டுக்கே பங்குக்கு சொத்துக்கு வந்துட்டானா, ஏன் அப்பாவையே அப்பான்னு உரிமை கொண்டாடுவானா, அந்த ஒரு உரிமையை நான் விட்டு கொடுக்க மாட்டேன்னு சொல்றாங்க கபிலன். அயலி சிரிச்சுக்கிட்டே கபிலன் கிட்ட சொல்றாங்க, அது நீ சொல்லக்கூடாதுப்பா, உங்க அப்பா சொல்லணும், காலம் ஒரு நாள் அவங்க யாருங்கிறத உணர்த்தும், அப்ப நீ தெரிஞ்சுக்குவேங்கிறாங்க அயலி.
உதய
பெருமாள் சிவாவை பாக்குறாங்க. சிவா உதய பெருமாளை பார்த்து கண்ணால நன்றி சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் என் அப்பாங்கிறத நிரூபிச்சிட்டீங்க, எனக்கு உயிர் போற நிலைமையில ரத்தத்தை கொடுத்து என்னை காப்பாத்திருக்கீங்க. அம்மா கருவுல உயிர் கொடுத்த அப்பா இன்னைக்கு உயிரை காப்பாத்திருக்காரு, அப்படிப்பட்ட அப்பாவுக்கு நன்றி கடன் செலுத்த வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி சிவா நன்றி உணர்ச்சியோட அப்பாவை பார்த்துட்டு இருக்காங்க.
அப்படிப்பட்ட
உதய பெருமாள் பெருமாள் சிவாவை பாசத்தோடு பரிவோடுமா பார்த்துட்டு போறாங்க.
உதய.
சீக்கிரமா இந்த உயிர் கொடுத்த ரத்த சொந்தத்தை அறிமுகப்படுத்தத்தான் போறோம், அப்பா பிள்ளைங்கிறத உறவை நாங்க நிரூபிக்கத்தான் போறோம்னு நினைச்சிட்டு இருக்காங்க அயலி. இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுதுங்கிறதையும் நாளைக்கு சொல்ல பார்க்கலாம்.